தெரிவித்துள்ளார். இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் ஹரீஷ் வழங்க கேட்கலாம். ஹரீஷ், வணக்கம். கோவையில் நடந்த கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் முதலமைச்சர் வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று பாஜகவின் பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை பதிவிட்டிருக்கிறார். இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கோவை சர்வதேச விமான நிலையம் அருகே நேற்று இரவு நண்பர்களுடன் பேசிய சட்டக்கல்லூரி மாணவி மூன்று சமூக விரோதிகளால் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டது. மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவி விரைந்து நலவு பெற வேண்டும். தமிழகத்தில் திமுக ஆட்சி வருகை புரிந்தால் சமூக விரோதிகளுக்கு சட்டத்திற்கு காவல்துறை மறைந்துள்ளது. பெண்களுக்கு எதிராக பொது பாதுகாப்பு வழங்காமல் காவல்துறை திமுக அரசு மட்டுமே கைது செய்யப்படும் மற்றும் தமிழகத்தில் கையாளாத காவல்துறை பொறுப்பான முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்.
கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் முதலமைச்சர் வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் நியூஸ்.